அனைத்து விவசாய பெருமக்களையும் கொண்டாடப்பட இருக்கிறது அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி என்று வியாழக்கிழமை பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் தலைநகரிலே திருச்சி சாலையிலே ஜே கே மகாலிலே நடைபெற உள்ளது இந்த ஆயிரமாவது நாள் வெற்றி விழாவிற்கு இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள் இயற்கை விவசாய முன்னோடிகள் பல்வேறு விவசாயம் தொடர்பான ஆராய்ச்சியாளர்கள் பொறியாளர்கள் மற்றும் வணக்கம் செல்வகுமாரின் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை காற்று போதிக்கும் பொழியும் அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் பொழியும் படிப்படியாக மழை பெய்யாத இடங்களுக்கு பிரச்சனை தீரும் என்பதற்கான ஆய்வறிக்கை இது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு தற்பொழுது அரபிக் கடல் சென்று கூடிய நன்கமைந்த தாழ்வு பகுதியை அங்கே போய் மீண்டும் குஜராத் கரையோரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக மாறப்பகுது அரபிக் கடலோர மாநில அரபிக் கடலோர மாநில துறைமுகங்களுக்கு புயல் எச்சரிக்கை கொண்டு ஒன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ஏற்றப்பட வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது அடுத்ததாக வங்கக்கடலிலே மியான்மர் கரையோரம் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஏற்கனவே தென்சீன கடலில் வியட்நாமை கடந்து கொண்டிருக்கிறது ஒரு புயல் அது வியட்நாம் லாவோஸ் வழியாக தாய்லாந்து மியான்மர் வழியாக சீன பகுதிக்கு வடகிழக்கு மாநில பகுதியை ஒட்டி பயணிக்க போகிறது வங் வங்கக்கடலிலே மியான்மர் கரையோரத்தை ஒட்டி யாங்கூன் அருகே உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி மெல்ல வங்கக்கடலின் ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா பகுதிக்கு வந்து நாளை நாளை மறுநாள் காற்றழுத்த தாழ்வு நிலையாகி ஒன்றாம் தேதி பகுதியாகி மண்டலமாக போகிறது இரண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆயுத பூஜை தினத்திற்கு அடுத்த நாள் காந்தி ஜெயந்தி என்று உருவாக போகிறது கண்டிப்பாக ஆயுத பூஜை தினத்தன்றே மண்டலமாக மாறலாம் ஆகவே இருவேறு நிகழ்வுகள் இருக்கும் அக்டோபர் ரெண்டு அதாவது கடலிலே பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் கராச்சி மற்றும் குஜராத் பகுதியை ஒட்டி ஒரு மண்டலம் வங்கக்கடலிலே வடக்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் அதே விசாகப்பட்டினத்திற்கு வடக்கை ஏற்கனவே கடந்த அதே இடத்திலேயே மீண்டும் ஒரு மண்டலம் ஆனால் அது பயணிக்கும் வழித்தடம் சற்று மகாராஷ்டிரா நோக்கி போகாமல் டெல்லியை நோக்கி பயணிக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு நிகழ்வு மட்டும் இருக்கிற இப்படி வடக்கு இப்படி டெல்லியை நோக்கி போகிறதுனால தான் கொஞ்சம் வெப்பம் அதிகரிக்கப் போகிறது தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை மாறப் போகிறது அது தமிழ்நாட்டிலே வரக்கூடிய ரெண்டாம் தேதி மாலை ஆந்திர எல்லையோரத்தில் தொடங்கும் மழை திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடங்கி பிறகு அது கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் நாமக்கல் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் புதுச்சேரி செங்கல்பட்டு மற்றும் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் மற்றும் கடலூர் அரியலூர் பெரம்பலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் காரைக்கால் தஞ்சாவூர் திருவாரூர் திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தெற்கு டெல்டாவிற்கும் விடியற் வரும் ஆனால் மாலை நள்ளிரவுக்குள் இந்த வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கு இரண்டாம் தேதி மணிப்படிப்பை கொடுக்க போகுது அடுத்தது கவனிங்க மூன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் விருதுநகர் முதல் திருப்பதி வரைக்கும் அதாவது எதுக்குன்னு சொல்கிறோம் ஆந்திர எல்லை வரைக்கும் தேனி முதல் அப்படியே பெங்களூரு மைசூர் வரைக்கும் இடையில இதில் பாலக்காட்டு கணவாயில் ஒதுக்குதல் இருக்கும் அந்த இடத்துல மட்டும் நாலாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் திருநெல்வேலி கன்னியாகுமரி தென்காசி தூத்துக்குடி உட்பட தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே மூன்றாம் தேதி விருதுநகர் தொடங்கின்னு சொல்லிட்டேன் மூன்றாம் தேதி எச்சரிக்கை அறுவடை விவசாயிகள் கன மிக கன மழை இருக்கு பல மாவட்டங்களில் நாலாம் தேதி தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி உட்பட மழை பொழிவு காற்று வாய்ப்பு இருக்கு நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஒன்பதாம் தேதி வரை காற்றுப்பகுதி உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆனால் ஒதுக்குதல் இருக்கும் ஒன்பதாம் தேதியிலிருந்து காற்றுப்பகுதிக்கும் ஒதுக்குதல் இல்லாத மழை ஒன்பது பத்து பதினொன்று ஒதுக்குதல் இல்லாமல் ஒரு நல்ல மழைப்பெடிவை கொடுக்கப் போகிறது தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி ஏற்பட போகிறது வெப்பம் அதிகரித்திருக்கும் மாலை இரவிலே இடியுடன் கூடிய மழைப்பெடிவை வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரை கொடுக்கும் அப்போ பனிரெண்டாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை எப்படி மாலை இரவு மழை வெயிலுக்கு பின் மழை அந்த மழையில் காற்று இருக்கும் அதாவது ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி பெய்யக்கூடிய மழை வடமேற்கில் இருந்து வரும் அரியலூர் மாவட்டத்தில் உருவாகி டெல்டாவிற்கு வரும் அரியலூர் மாவட்டம் வழியாக டெல்டாவிற்கு வரும் உருவாகும் இடம் கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கு மூன்றாம் தேதி மழை ஆங்காங்கே ஆங்காங்கேயே உருவாகி பரவலாகும் மூன்றாம் தேதி நான்காம் தேதி இன்னும் தென் மாவட்டங்களுக்கும்னு சொல்லியிருக்கோம் இப்படியே ஒன்பதாம் தேதி வரை வெயிலுக்கு பின் மாலை இரவு மழைப்பிடிவு பன்னெண்டாம் தேதி ஒன்பதுல பன்னிரெண்டாம் தேதி வரை வெயிலுக்கும் ஆலையுறவும் அடிப்படிவு காற்று பகுதியில் புழுக்கம் வியர்வை இடியுடன் கூடிய மழை காற்றுடன் கூடிய மழை தரை காற்று இருக்கும் தரைக்காற்றுனா வாழை வசத அச்சப்பட வேண்டாம் மழைக்கு முன் வரக்கூடிய காற்று தான் சில பேர் சொல்லுவாங்க ஏன் சார் இந்த காற்றை சொல்லலை நான் வாழைக்கு லேசாக பண்ண அந்த மாதிரி இல்லை காற்று வீசும்போது அச்சத்தை ஏற்படுத்தும் புரியுதுங்களா அந்த மாதிரி அச்சத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக மழை இருக்கும் காற்றுடன் கூடிய மழை சரி பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை மேலும் தொடர வாய்ப்பு இருக்கு அடுத்த சிஸ்டம் ஆந்திர பிரதேசத்துக்கு வரக்கூடிய சிஸ்டம் தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு ஆந்திர சிஸ்டமும் தமிழ்நாட்டு சிஸ்டமும் இணைப்பு சுழற்சியால் வளிமண்டலத்தில் பிணைப்பை ஏற்படுத்தி கொண்டு மிகச்சிறப்பான மழை பொழிவை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை தென் மாநிலங்கள் முழுவதும் கொடுக்க இருக்கிறது அது காற்றுப்பகுதி கணவாய் பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கேரளா கர்நாடகா தமிழ்நாடு ஆந்திரப்பிரதேசம் புதுச்சேரி காரைக்கால் உட்பட எங்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் இது கரை கடக்குமிடம் ஆந்திர பிரதேச மத்திய பகுதி வழியாக கர்நாடகா வழியாக கோவா மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும் இதோட இணைந்த வளிமண்டல சுழற்சி நல்ல பிடிவை தமிழ்நாட்டிலே கொடுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இறுதிக்கட்ட தென்மீற்கு பருவமழை ஆக இது வந்து மழையே பெய்யாத மழையே கிடைக்காத மழை பெய்த்து விடுமோ பொய்த்து விடுமோ என்கின்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தகவல் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் கண்டிப்பாக ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இந்த மழையை இந்த தகவலை கேட்பவர்களுக்கு அறுவடை விவசாயிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் அது உண்மைதான் ராமநாதபுரம் விருதுநகர் தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திலையும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் திருப்பூர் மாவட்டத்தின் காற்றுப் தாராபுரம் குண்டடம் பல்லடம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட தெற்கு பகுதி மொடக்குறிச்சி உட்பட கரூர் மாவட்ட பகுதிகள் நாமக்கல் மாவட்டத்தின் பரமத்தி வேலூர் உள்ளிட்ட பகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தின் கந்தர்வக்கோட்டை திருச்சி இடைப்பட்ட பகுதி மணப்பாறை தெற்கு பகுதி எல்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படுத்தினாலும் அறுவடை விவசாயிகளுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் நான் என்ன சொல்றேன்னா ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை மாலை இரவு தான் மழை பகல்ல அறுவடை செய்யலாம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல இடைவெளி அறுவடை செய்யலாம் அப்பாஜி கொண்டபகுதி உள்ளிட்ட இடத்துல மட்டும் இருக்கும் நீலகிரியில் இருக்கும் வால்பாறையில் இருக்கும் கன்னியாகுமரியில் இருக்கும் லேசா தான் மழை அதனால கவலைப்பட வேண்டாம் இரண்டாம் தேதி வரைக்கும் இரண்டாம் தேதி மாலை வரைக்கும் அறுவடை வைகோல் சேமித்தல் எல்லாம் பண்ணலாம் இரண்டாம் தேதி இரவு தான் மழை மாலைக்கு பிறகுதான் மழை அதில் இருந்து பன்னெண்டாம் தேதி வரையும் மாலை இரவு இடி மழைப்பொடிவு மாலை இரவு இடி மழைப்பொடிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இது அறுவடைக்கு பகல் முழுவதும் ஒத்துழைப்பு கொடுக்கும் தானியத்தை நீங்கள் சிறப்பாக சேமித்து விடலாம் ஆனால் ரெண்டு ஒரு நாள் நைட்டு இடைவெளி கொடுத்திருந்ததுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடுத்த நாள் உங்களுடைய வைகோலையும் சேமித்து விடலாம் இல்லாவிட்டால் அந்த மழைப்பொழிவு அடுத்த நாள் வெயிலை கொடுக்கும் அப்பொழுது காய்ந்த பிறகு வேகமாக மாலைக்குள் கட்டிவிடலாம் அப்படித்தான் இருக்கும் அடுத்தது இந்த பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும் அந்த மழைப்படிவே மதியமே வந்துவிடும் வளிமண்டல சுழற்சி காரணமா மதியமே வந்துடும் அக்டோபர் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு தேதி மழை மதியம் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை காலை மட்டும் இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே அறுவடை விவசாயிகள் வானிலை ஆய்வுக்குடன் இணைந்திருந்தால் மட்டும்தான் இடைவெளி அறிந்து திட்டமிட்ட அறுவடை செய்யலாம் ஏதோ வெயில் அடிக்கிறது வெயில் தான் அடிக்கும் மழை பெய்கிறது மழைதான் பெய்யும் என்ற நினைவுடன் இருக்காதீர் வானிலை எல்லாம் நிமிடத்துக்கு நிமிடம் காற்றோட போக்கு மற்றும் செட்டிங் காரணமா அதோட செட்டிங் செட் பொறுத்து மழை வெயில் காற்று இடி மின்னல் எல்லாம் அமையும் புரிந்து கொள்ளுங்கள் இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸ் அப்டேட் இணைந்திருந்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் Nem bik.